வணக்கம் பிள்ளைகளே. நான் இதுக்கு முதல் செய்த வீடியோஸில் பரப்பளவை பற்றி படிச்சினாங்க. பரப்பளவில் அதாவது ஒரு சதுரத்தின் சதுரமண்டா என்ன, சதுரத்தின் ஸ்பெஷல் குணங்கள் என்ன என்று பார்த்தோம். சதுரத்தின் நாலு பக்கமும் சமனாக இருக்கும், சதுரத்தின் பரப்பளவு எப்படி, சமன்பாடு என்ன சமன்பாடுன்னு பார்த்தோம். அதுக்கு பிறகு செவ்வகம், செவ்வகத்தின் பண்புகள், அடுத்தது செவ்வகத்தின் பரப்பளவுண்டா என்னன்னு பார்த்தோம். அதுக்கு பிறகு முக்கோணம். முக்கோணத்துல மூன்று விதமான முக்கோணம் இருக்கு. ஒன்று சமபக்க முக்கோணம், எல்லா பக்கமும் சமனாக இருக்கும் என்று பார்த்தோம். இரு சமபக்க முக்கோணம் பார்த்தோம், ரெண்டு பக்கம் சமனாக இருக்கும், ஒரு பக்கம் வேறு ஒரு நீளமாக இருக்கும். அடுத்தது சமனில் பக்க முக்கோணம், மூன்று பக்கங்களும் வேறு வேறு நீளங்களாக இருக்கும் என்று பார்த்தோம். அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்த உருவம் தான் இணைகரம். இணைகரம் மிக முக்கியமான ஒரு தளவு. ஏனென்றால் உங்களோட ஓஎல் எக்ஸாமிலையும் இந்த இணைகரத்தை பயன்படுத்தி நிறைய கேள்விகள் வந்து கொண்டுதான் இருக்கு. இப்போ நாங்கள் இணைகரத்தை பற்றி ஒரு தெளிவான அறிவை பெற வேண்டியது உண்மையாக கட்டாயமான ஒரு விஷயம். இணைகரத்துக்கு சில பண்புகள் இருக்கு. அதாவது எதிரெதிர் பக்கங்கள் சமனாக இருக்கும். சமன் என்று சொன்னா இது 10 சென்டிமீட்டராக இருந்தால் இதுவும் 10 சென்டிமீட்டராக இருக்கும். நம்ம போன வீடியோல ஒரு சின்ன காட்சி ஒன்று எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் தொடர்ந்து அதை சின்ன டெக்னிக்கல் ப்ராப்ளத்தால் அப்படி தொடர்ந்து எடுக்கலாம போயிட்டு இந்த வீடியோவில் அதில் விடுபட்டதில் இருந்து நான் சொல்றேன். அதாவது இணைகரத்தின் எதிரெதிர் பக்கங்கள் சமனாக இருக்கும். எப்படி என்றால் ஏபி என்ற பக்கத்துக்கு டிசி அல்லது சிடி என்ற பக்கம் சமனாக இருக்கும் ஒன்று. அதே போல ஏடி என்ற பக்கத்துக்கு பிசி என்ற பக்கம் சமனாக இருக்கும். இது ரெண்டாவது. சமன் என்று சொல்றது இது 10 சென்டிமீட்டரா இருந்தால் இது 10 சென்டிமீட்டர், இது 8 சென்டிமீட்டரா இருந்தால் இதுவும் 8 சென்டிமீட்டராக இருக்கும். இதைத்தான் சமன் என்று சொல்றது. உண்மையில சமாந்தரம் என்று சொல்றது என்னன்னா சமாந்தரத்துக்கு பெருமானங்களால சொல்லலாம் அப்படி சொல்றது. இது இந்த கோட்டுக்கு, அதாவது ஏபி சொல், ஏபி என்ற இந்த கோட்டுக்கு PQ என்ற கோடு சமாந்தரம் என்று என்னத்தை வச்சு சொல்றதுன்னா இங்க எவ்வளவு இடைவெளி இருக்கிறதோ, கேப் இருக்கோ, உதாரணமா இது ஒரு 2 சென்டிமீட்டர் நீங்கள் வச்சீங்கன்னா இதே 2 சென்டிமீட்டர் இங்கேயும் இருக்கும், இங்கேயும் இருக்கும். அதைத்தான் சொல்றது. இங்க ஒவ்வொரு இடங்கள்லையும் நீங்க எடுத்து அளந்து பார்த்தீங்கன்னா 2 2 சென்டிமீட்டராகவே இருக்கும். அத அப்படி இருந்தா அதைத்தான் சொல்றது. கோடு ஏபிக்கு கோடு PQ சமாந்தரம் என்று சொல்றது. விளங்குதா? அப்போ உங்களுக்கு சமாந்தரத்தை பற்றி ஒரு தெளிவான அறிவு ஒன்று கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பிள்ளைகளே, வகுப்பில் இருக்கிற பிள்ளைகள் உங்களுக்கு இதை குறித்து டவுட்ஸ் இருந்தால் கேட்டுட்டு போங்க. ஏனென்றால் நாங்கள் இனி பாஸ் பேப்பர் கேள்விகள் செய்ய வழி கிடைக்க உங்களுக்கு இதில் திருப்பி திருப்பி டவுட்ஸ் இருந்தால் நாங்கள் அங்கால செய்கிறது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே போல் இந்த யூடியூப் வாயிலாக பார்க்குற பிள்ளைகள் உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்டில் வந்து உங்களுக்கு என்ன டவுட்ஸ் அல்லது எந்த தளவுருவுக்கு டவுட்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா நான் அடுத்த வீடியோக்கள் செய்யும்போது உங்களுக்கு சந்தேகங்களை தீர்க்கிற விதமாக என்னுடைய வீடியோக்களை நான் செய்து கொள்ள முடியும். ரைட். இணைகரம். இணைகரத்தின் பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடுண்டா, இணைகரத்தின் பரப்பளவு சமன் அடி தர செங்குத்து உயரம். அப்ப இதுக்கு அடி நீங்கள் ஏதாவது அடியை சூஸ் பண்ணுவீங்க. நீங்க ஒருவேளை ஏ பி என்ற பக்கத்தை அடியா சூஸ் பண்ணுவீங்கன்னா ஒரு 10 செங்குத்து உயரத்தில் 10 சென்டிமீட்டர் வைக்கிறேன். இப்ப நீங்க ஏ பி என்ற பக்கத்தை அடியாக சூஸ் பண்ணீங்கன்னா அவற்றை நீளம் 10 சென்டிமீட்டர். கவனிங்க பிள்ளைகள், நீங்க செங்குத்தியரம் எந்த செங்குத்தியரத்தை போட வேணும்டா, ஏபி என்ற பக்கத்துக்கு செங்குத்தியரம் கீறப்பட்டு இருக்க வேணும் அல்லது செங்குத்தியரம் இருக்க வேணும். இந்த செங்குத்தியரத்தை தான் நீங்க போடலாம். உதாரணமா நீங்க இதுக்கு ஒரு இந்த பக்கத்துக்கு ஒரு செங்குத்தியரம் அமைப்பானா இருந்தா நீங்கள் இந்த அடியையும் இந்த செங்குத்தியரத்தையும் பயன்படுத்த முடியாது. நீங்கள் பயன்படுத்த வேண்டியது இந்த அடிக்கு இந்த செங்குத்தியரத்தை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். விளங்குதா நான் என்ன சொல்றேன்? அப்படி பார்த்தா அடி எனக்கு தெரியும் 10 சென்டிமீட்டர், செங்குத்தியரமும் 10 சென்டிமீட்டர். ஆகவே 10ஆல 10 பெருக்கினா 100, சென்டிமீட்டரால சென்டிமீட்டர் பெருக்கினா சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே இணைகரத்தின் பரப்பளவு சமன் 100 சென்டிமீட்டர் வர்க்கம். இது விளங்கி இருக்கும் நினைக்கிறேன் பிள்ளைகள். ரைட். இது விளங்காதாக்கள் கேட்டுக்கொள்ளுங்க. திருப்பி ஒரு பார்த்துட்டு அடுத்து. ரைட், எல்லாருக்கும் விளங்கிட்டு நம்பர். இனி அடுத்த தளவு தான் சரிவகம். சரிவகம். சரிவகத்தின் ஸ்பெஷல் பண்பு என்னண்டா, சரிவகத்துக்கு ஒரு சோடி பக்கங்கள் சமாந்தரமாக மாத்திரம் இருக்கும். உதாரணமாக இது 20 சென்டிமீட்டர், இது 10 சென்டிமீட்டர். இதற்குரிய செங்குத்துயரம் 15 சென்டிமீட்டராக இருந்தால், 15 சென்டிமீட்டராக இருந்தால் இந்த சரிவகத்தின் பரப்பளவு காண்றதுக்கு என்ன சமன்பாடுண்டா, சரிவகத்தின் பரப்பளவு சமன் அரை தர இரண்டு சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை, இரண்டு சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை தர செங்குத்து உயரம். உதாரணமாக அரையண்டா அரைதான். அடிக்கு சமாந்தர பக்கங்களின் கூட்டுத்தொகை என்றால் ஒரு சோடி சமாந்தர பக்கங்கள் மாத்திரம்தான் சரிவகத்துக்கு இருக்க முடியும். அதாவது இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் சமாந்தரம். அப்ப இந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்தின் நீளம் 20 சென்டிமீட்டர், சக இந்த பக்கத்தின் நீளம் 10 சென்டிமீட்டர், ரெண்டையும் கூட்ட வேணும். தர செங்குத்து உயரத்துக்கு பதிலாக 15 சென்டிமீட்டர். விளங்கிட்டா பிள்ளைகளே? விளங்கிட்டா? ரைட். இப்ப ஒரு கணக்கில கணித செய்கைகளை செய்யறதுக்கு நாங்கள் ஒரு சில ரூல்ஸை ஃபாலோ பண்ண வேணும். முதலாவது அடைப்பிருந்தால் நாங்கள் அடைப்பை செய்ய வேணும். ரெண்டாவது இன் இருந்தால் நாங்கள் இன்ன செய்ய வேணும். மூன்றாவது வகுத்தல் இருந்தால் நாங்கள் வகுத்தலை செய்ய வேணும். அடுத்தது பெருக்கல் இருந்தால் பெருக்கலை செய்ய வேணும். கூட்டல் கழித்தல். இது என்னத்தை சொல்லுதுன்னா, ஒரு கணக்கில இவை எல்லாம் சேர்ந்து வருகின்ற பொழுது மேலே இருக்கிற ஆக்களை நாங்கள் முதல் செய்ய வேணும். உதாரணம் இந்த கணக்கு எடுத்தோம்னா ஒரு பெருக்கல் இருக்கு, ஒரு பிரித்தல் இருக்கு, ஒரு பெருக்கல் இருக்கு, ஆனால் ஒரு அடைப்பும் இருக்கு. அப்ப இது பெருக்கல் பிரித்தலோட அடைப்பு தான் மேலே இருக்கு. அப்ப அடைப்பை தான் ஃபர்ஸ்டா செய்ய வேணும். அப்ப அரை அப்படியே வரும். தர இவைகள் ரெண்டு பேரையும் கூட்டினால் 30 சென்டிமீட்டர் தர 15 சென்டிமீட்டர். இது விளங்கிட்டா பிள்ளைகளே? விளங்கி. இப்ப இதை பற்றினா ரெண்டாவது சொன்னா ஈ ஒன்று ரெண்டு ஈ 15 30. சாரி, இப்ப பாருங்க, 15 15ஆல பெருக்க வேணும். இரண்டு பெருக்குவீங்க, பெரிய பெருமானம் பண்றதால நான் உங்களுக்கு பெருக்கி காட்டுறேன். 15 15ஆல பெருக்க வேணும். ஐயஞ்சு 25க்கு 5 எழுதி 2 மிச்சம். ஐ ஒன்று அஞ்சும் ரெண்டும் 7, ஓர் அஞ்சு அஞ்சு. இங்க போடக்கூடாது, இந்த ஒன்றால பெருக்கினால் இங்க ரெண்டாவது பெருமானத்துக்கு கீழே போட வேணும். ஓர் அஞ்சு அஞ்சு, ஓர் ஒன்று ஒன்று. ஆகவே கூட்டினால் 5 7 5 12க்கு 2 எழுதி ஒரு மிச்சம். 225 சென்டிமீட்டர் சென்டிமீட்டரால் பெருக்கினா சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே இந்த சரிவகத்தின் பரப்பளவு 225 சென்டிமீட்டர். விளங்கிட்டா பிள்ளைகளே? இதுல எந்த டவுட்ஸும் இருந்தா கேளுங்க. யாருக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இல்லை. ரைட். சரி, இனித்தான் நாங்கள் இவ்வளவு நேரமும் இது வந்து ஒரு கிரேட் 9ல இருக்கிற பிள்ளைக்கும் தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். கிரேட் அதாவது தரம் 9 மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப இந்த ஓஎல் மாணவர்கள், தரம் 10 மாணவர்கள் எங்க இந்த பரப்பளவு இந்த மிச்சத்தை தொடருவார்கள் என்றால் இந்த வட்டம் என்ற இதுல.
வட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன அவங்க சமன்பாடு இருக்கு. வட்டத்தின் பரப்பளவு காண்றதுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு. அப்ப வட்டத்தின் பரப்பளவு சமன் பை பை ஆர் வர்க்கம். பையுக்கு ஒரு பெருமானம் இருக்கு. பையின் பெருமானத்தை தான் நாங்கள் 22 கீழ் 7 என்று சொல்லுவோம். கிட்டத்தட்ட 3.14 அந்த மாதிரி பெருமானம் தான் பையின் பெருமானம். ஆனா உண்மையில பின்னமா வச்சிருக்கிறது எங்களுக்கு சுகம் என்றபடியால நாங்க பையின் பெருமானத்தை 22 கீழ் 7 என்று தான் ஞாபகம் வச்சிருக்கிறோம். உதாரணமா இந்த வட்டத்தின் ஆரை ஒரு 7 சென்டிமீட்டர் என்று வச்சா ഇതിന്റെ பரப்பளவு, அதாவது உள்ளுக்கு இருக்கிறது ஏரியா எப்படி வரும், என்ன சமன்பாட்டினால வருமெண்டா, வட்டத்தின் பரப்பளவு சமன் பை ஆர் வர்க்கம். நான் இது உடைச்சு எழுதுறேன் பாருங்க அப்படின்னு. பை அதோடு ஒரு ஆர் பெருக்கப்படுது, அதோடு இன்னொரு ஆர் பெருக்கப்படுது. இந்த ஆர் வர்க்கத்துக்கு ஆர் தர ஆர் என்று எழுதுறேன். பையின் பெருமானம் என்னது? 22 கீழ் 7, அரைக்கு பதிலாக 7 சென்டிமீட்டர் தர இந்த அரைக்கு பதிலாக 7 சென்டிமீட்டர். இங்க 7 1 7, 7 1 7. இது விளங்கிட்டா? ஆகவே 22 ஒன்றால பெருக்கினால் 22, அது ஏழால பெருக்கினால் 22. பெருக்காட்ட பாருங்க, 22 ஏழால பெருக்கிறேன். 7 2 14க்கு 4 எழுதி ஒரு மிச்சம். 7 2 14 3 15, 154 சென்டிமீட்டர் சென்டிமீட்டர் பெருக்கினால் சென்டிமீட்டர் வர்க்கம். இது விளங்கிட்ட பிள்ளைகளே? ஒரு வட்டத்தின் பரப்பளவு காணும். இது தெரியாம நீங்க அங்கால எதுவுமே செய்ய இயலாது. இது வடிவா விளங்கி இருக்க வேணும். எப்படி என்று பிரதிடுறது, எப்படி என்று விளங்க வேணும், மற்றது வட்ட என்ன மாதிரி ஓடர்ல செய்ய வேணும், பிரதிட்டு பெருமானம் சுருக்கி எடுக்க தெரிய வேணும். ரைட், இதை வச்சுக்கொண்டு இனி அரை வட்டம் உங்களுக்கு தெரியும். ஒரு வட்டத்தின் பரப்பளவு, ஒரு வட்டத்தின் பரப்பளவு நீங்க படிச்சிருக்கிறீங்க, பை ஆர் வர்க்கம் என்று படிச்சிருக்கிறீங்க, ஓம் தானே? அப்ப அரை வட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன வரும்? சும்மா யோசிச்சு பாருங்க. ഇതിന്റെ பரப்பளவு 100 இருக்குமா இருந்தா, 100 சென்டிமீட்டரா வர்க்கம் என்று நான் சும்மா சொல்றேன், 100 சென்டிமீட்டர் வர்க்கம் வந்துச்சண்டா அரை வட்டம் என்று பார்க்க போனா என்ன கண்டுபிடிப்பான்? இவர் என்ற அரைவாசி. அப்ப இவர் 50 என்று கண்டுபிடிப்போம். ஏன் உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு வட்டம் 100 சென்டிமீட்டர் வர்க்கம் என்றா அரை வட்டம் 50 எப்படி வருகுதுண்டா, அந்த 100ஐ நான் அரையாக பெருக்கினால் வரும். அதே போல ஒரு வட்டத்தின் பரப்பளவுக்கு பையார் வர்க்கம் என்றா அரை வட்டத்தின் பரப்பளவுக்கு அரைய போட்டுட்டு தர பை ஆர் வர்க்கம். சாரி பிள்ளைகளே, பையார் வர்க்கம். கவனிங்க, இவ்வளவுதான். அவ பாருங்க, ஒரு வட்டத்தின் பரப்பு அரைவாசி என்ன அரையால பெருக்கிறது. நான் இங்க முன்னுக்கு வச்சு பெருக்கிறேன், அவ்வளவுதான். என்னடா நீங்க பாடமாக்க வேண்டாம். ஒரு வட்டத்திலிருந்து அரை வட்டம், அரை வட்டத்திலிருந்து காவட்டம், அரைச்சல் எல்லாமே உங்களுக்கு ஞாபகத்துல இருக்க வேணும். நீங்க எப்படி செய்ய வேணும்னு தெரிய வேணும். பாடமாக்கி வச்சீங்களா எந்த உங்களால் சில இடங்கள்ல குழம்பிடுவீங்க, பாடமாக்க போக வேண்டாம். இதை ஞாபகப்படுத்தி வச்சுருங்க. ஒரு வட்டத்தின் பரப்பளவு பையார் வர்க்கம் வேண்டாம், அரை வட்டத்தின் பரப்பளவு அரை பையார் வர்க்கம். எப்படி? இது 100 இருந்தால் அது 50. ரைட், நம்மளுக்கு இப்போ ஒரு இதுன்ற ஆறை வந்து இந்த அரை வட்டத்தின் பரப்பளவு இந்த ஆறை வந்து இது ஒரு 7 சென்டிமீட்டர் வைப்போம். இதுல பரப்பளவு கண்டுபிடிப்போம் பார்ப்போம். அரைக்கு பதிலாக அரை தான், பையுக்கு பதிலாக 22 7, அரைக்கு பதிலாக 7, தர அரைக்கு பதிலாக 7. இங்கேயும் இது 7 1 7, 7 1 7, 2 1 2, 2 11 22. ஆகவே 7 11 77 சென்டிமீட்டர் போடணும் பிள்ளைகள். சென்டிமீட்டர் வர்க்கம் 77 சென்டிமீட்டர் வர்க்கம். அடுத்தது நாங்க பார்க்க போற மிக முக்கியமான உருவம் கால் வட்டம். பாஸ் பேப்பர்ல கால் வட்டங்களோட சேர்ந்தெல்லாம் வருதுதான் செகண்ட் பார்ட் கேள்விகள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தயாராகி கொள்ள வேணும். கால் வட்டம் என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வட்டம் 100 இருந்தா பரப்பளவு அரை வட்டம் 50, காவட்டம் 25. என்ன செய்வோம்? அந்த 100ஐ அரை காலால பெருக்குவோம், அப்பதான் 20. அதே போல ஒரு வட்டத்தின் பரப்பளவுக்கு பையார் வர்க்கம் என்றா காவட்டம் என்றால் முன்னுக்கு நான் ஒன்றின்கள் நாள போடுவீங்கள். ஆகவே காவட்டத்தின் பரப்பளவு சமன் கா வட்டத்தின் பரப்பளவு சமன் 1/4 தர பையார் வர்க்கம், கால் பையார் வர்க்கம் என்று போடுவோம். காலுக்கு உதாரணமா இது ஒரு 14 சென்டிமீட்டர் இருக்குன்னு வச்சா என்ன எழுதுவீங்க? 1/4 தர பை தர ஆர் தர ஆர். இதை நான் விரிச்சு எழுதி இருக்கிறேன். திருப்பி 1/4 பையுக்கு பதிலாக 22/7 தர ஆரைக்கு பதிலாக என்ன எழுதலாம்? 14 சென்டிமீட்டர் தர 14 சென்டிமீட்டர். ஆகவே இங்க வட்டினா 7 1 7, 7 2 14. சுருக்கல வடிவா கவனிச்சு கொள்ளுங்கோ. பாருங்கோ, ஈ 2 4 ஈ 1 2 வடிவாக கவனிச்சு கொள்வோம். ஈ 1 2 ஈ 11 22. இவ்வளவு விளங்கிட்டா? வடிவா பாருங்கோ. ஏழாம் பாய் பாட்டால சுருக்கிறேன். 7 1 7 7 2 14. ஓகே தானே? இனி இந்த 4 ஈ 1 2 ஈ 2 4 ஈ 1 2 பேருந்து இந்த 2 ஈ 1 2 ஈ 11 22. இப்ப என்னோட என்ன மிச்சம் இருக்கு? 11 14 பெருக்கப்படுது. அப்ப நான் 14 11ஆல பெருக்கும். 1 4 4, 1 1 1, 4 1 4, 1 1 1. ஆகவே 4 5 1 100 சமன் 154 சென்டிமீட்டர். சென்டிமீட்டராக பிரிக்கலாம், சென்டிமீட்டர் வர்க்கம். வழியா விளங்கிட்டா? விளங்கிட்டா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? அப்போ உங்களுக்கு காவட்டம் விளங்கிட்டு. இனி ஆரைச்சிறை பார்ப்போம்.
அரைச்சிறை உங்கள்கிட்ட ஒரு 60 பாகை உள்ள அரைச்சிறையை தாரான்னு வைப்போம். 60 பாகை உள்ள அரைச்சிறையை தாரான்னு வைப்போம். அரைச்சிறையின் பரப்பளவுக்கு ஏன் நான் 360 பாருங்க, இதுக்கு இந்த அரைச்சிறையின் பரப்பளவுக்கு இதான் வாய்ப்பாடு. அரைச்சிறையின் பரப்பளவு சமன் 360 மேல் தீட்டா தர 2 பை பை ஆர் வர்க்கம். 360 மேல் தீட்டா தர பை ஆர் வர்க்கம். இதுதான் அரைச்சிறையின் பரப்பளவுக்கு வாய்ப்பாடு. ஓகே தானே பிள்ளைகளே? இந்த 360 ஏன் வருகிறது, தீட்டா ஏன் வருதுன்னு கருதும். இப்போ ஒரு வட்டம் எத்தனை பாகை? ஒரு வட்டம் 360 பாகை. ஒரு வட்டம் 360 பாகை. இதுல நான் இங்க என்ன ஆரைச்சிறையை வெட்டி எடுத்திருக்கிறேனோ அதற்குரிய பாகையை போட வேணும். அதுதான் தீட்டா. ஒருவேளை இது 60 பாகையாக இருக்குமா இருந்தால் இந்த தீட்டாக்கு பதிலாக நீங்கள் 60 பாகையை போட்டுக் கொள்ளுவீர்கள். விளங்குதா? எப்படின்னு பார்ப்போம். ஒரு இந்த இது 6 7 சென்டிமீட்டர் போட்டுக்கொள்ளுங்க. இது இந்த பரப்பளவு என்னென்று கண்டுபிடிக்கிறது என்றால் பாருங்க, 360 மேல் 60. இந்த 360க்கான வரதுக்கான காரணம் என்ன? ஒரு வட்டத்தின் மொத்த பாகை 360 பாகை. ஓகே தானே? அது எப்படி ஒரு நேர்கோடு ஒன்று பிரிவீங்கள். இது 180 பாகையா இருக்கும், கீழே 180. அப்ப 2 180 360. பையுக்கு பதிலாக பையை போடுவீங்கள். ஆர் தர ஆர். அப்படி கீழே 360 மேல் 60 தர பையுக்கு பதிலாக எவ்வளோ போடுவீங்கள்? 22 கீழ் 7, அரைக்கு பதிலாக 7 தர 7 சென்டிமீட்டர் தர 7 சென்டிமீட்டர். ஓகே தானே பிள்ளைகளே? இங்கே வெட்டினா 1, இங்கே வெட்டினா 1. ஓகே, இந்த சைவரையும் இந்த சைவரையும் வெட்டலாம். 6 1 6 6 6 36. வேறு எங்கே வெட்டுறதுன்னு பார்ப்போம். இந்த ரெண்டால வெட்டினா ஈர் 3 6 ஈர் 11 22. ஓகே தானே? இனி மேல் என்ன பெருக்க இருக்குண்டா ஒரு 13 11, கவனிங்க, ஒரு 11 தர 7 இருக்கு, கீழே ஒரு 3 இருக்கு. 11 7ஆல பெருக்கினா 77. 77 3ஆல பிரிக்க வேணும். இவ்வளவு சென்டிமீட்டர் வர்க்கம். நீங்க பிரிச்சுட்டு தசத்திலையும் கொடுக்கலாம், பின்னமாகவும் முடிய கொடுக்க முடியும். விளங்குதோ? இவ்வளவுதான் ஒரு வட்டத்தை பொறுத்தளவுல உங்களுக்கு வரும். வட்டத்துல நாங்கள் என்னென்ன விஷயம் பார்த்துனாங்கன்னா, ஒரு வட்டத்தின் பரப்பளவு என்ன வாய்ப்பாடுன்னு பார்த்துனாங்க பையார் வர்க்கம். அரை வட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடுன்னு பார்த்துனாங்க அரை பையார் வர்க்கம். காவட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடுன்னு பார்த்துனாங்க கா பையார் வர்க்கம். ஆரைச்சிறையின் பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடுன்னு பார்த்துனாங்க 360 மேல் அதற்குரிய கோணம் என்ன ஆரைச்சிறையோ அதற்குரிய கோணம் தர பையார் வர்க்கம் என்று பார்த்துனாங்க. ஓகே தானே பிள்ளைகளே? இவ்வளவும் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதை விட இனி முக்கியமாக உங்களோட பாஸ் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தொடர்ந்து கேட்கிற ஒரு உருவம் தான் உருளை. உருளைன்ற பரப்பளவை காணப்போறோம்.
கவனிங்க, வடிவா கவனிங்க. ஒரு உருளை இந்த மாதிரி இப்படித்தான் இருக்கும் உருளை. அதாவது மேலே ஒரு வட்டம், ஒரு வட்டம் இருக்கும், இந்த சைட்ல ஒரு வட்டம் இருக்கும். வடிவா கவனிங்க, இங்க ஒரு வட்டம், இங்க ஒரு வட்டம். இது இந்த வளைந்த மேற்பரப்பளவு என்று சொல்றது எப்படி என்றா, உதாரணமா கவனிங்க. உருளை, நான் உருளை படத்தை சொல்றேன். படத்தை கீறிட்டு நான் உங்களுக்கு மேலதிக விளக்கத்துக்காக இந்த பேப்பர்ல இருந்து உங்களை மடிச்சு நான் உங்களுக்கு விளங்கப்படுறேன். கவனிங்க, உருளை ஒன்று இப்படித்தான் இருக்கு. அப்ப என்ன நடக்கும்னா, மேலே ஒரு வட்டம் இருக்கும், அதுக்கு பையார் வர்க்கம், கீழே ஒரு வட்டம் பையார் வர்க்கம். இது விளங்கி இருக்கும். ஏன்டா உங்களுக்கு உருளைன்னு சொன்னா நெஸ்டமோ போத்தல்கள் அதெல்லாம் ஒரு உருளை மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு அதில் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். நீ பாருங்க, வடிவாக கவனிங்கோ, இப்படித்தான் உருளை இருக்க போகுது. அதாவது இது ஒரு வட்டம், இதுன்ற பரப்பளவுக்கு வாய்ப்பாடு பையார் வர்க்கம். அதே போல பின்னுக்கு இருக்கிற இந்த வட்டத்தின் பரப்பளவு பையார் வர்க்கம். ஆகவே இந்த ரெண்டு வட்டத்துக்குமான பரப்பளவு, கீழ் வட்டத்துக்கும் மேல் வட்டத்துக்குமான பரப்பளவு பை ஆர் வர்க்கம் சக பை ஆர் வர்க்கம். ஆகவே 2 பை ஆர் வர்க்கம். ரைட். என்னண்டு இந்த மேல் வட்டத்துக்கும் கீழ் வட்டத்திலே ரெண்டுனையும் பரப்பளவு கூட்டினா 2 பை ஆர் வர்க்கம். பிள்ளைய வடிவாக்க கவனிங்க, மிக முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போறேன். இப்ப இதுதான் அந்த 2 பை ஆர், ஓமா இல்லையா? இது விளிம்பு. நீங்க சுற்றளவு படிச்சிருப்பீங்க. ஒரு வட்டத்தின் சுற்றளவுக்கு என்ன வாய்ப்பாடுன்னா 2 பை ஆர். வடிவாக்க கவனிங்க, இந்த விளிம்பு, இந்த விளிம்பை நான் அப்படியே நிமித்தி விட்டேன்னா இது 2 பை ஆர். அதாவது என்னன்னா, இந்த வட்டத்தை நான் இப்படியே வெட்டிட்டு மேல் வட்டத்தையும் கீழ் வட்டத்தையும் வெட்டி எடுத்துட்டு நிமித்தி எடுத்தேன்னா இப்படி ஒரு செவ்வகம் வந்து வரும். இப்படி ஒரு செவ்வகம் வந்து வரும். இது 2 பை ஆர் ஆக இருக்கும். இது செவ்வகத்தின் உயரம் ஏச்சாக இருக்கும். ஆகவே இந்த வளைந்த மேற்பரப்பளவு இந்த பகுதிக்கு என்ன வாய்ப்பாடு என்றால், இது அதான் இந்த வளைந்த மேற்பரப்பளவு பகுதிக்கு வாய்ப்பாடு. வளைந்த மேற்பரப்பளவு இந்த பகுதிக்கு என்ன வாய்ப்பாடு என்றால் 2 பை ஆர். அதாவது இந்த ஏச். ஏன் இது ஒரு செவ்வக உருவம் தானே. செவ்வகத்தின் பரப்பளவுக்கு நாங்கள் என்ன வாய்ப்பாடு படிச்சினாங்க? நீளம் தர அகலம். ஓமா இல்லையா? நீளம் தர அகலம். அப்ப 2 பை ஆர் ஏச்சால பெருக்கினா அது இந்த பரப்பளவு வரும். உதாரணமாக இது ஒரு உருளையின் மொத்த மேற்பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடுண்டா பை, இது ஒரு பையார் வர்க்கம், இது ஒரு பையார் வர்க்கம். வளைந்த மேற்பரப்பு, அதாவது இந்த வளைந்த மேற்பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடு என்றால், இந்த வளைந்த வடிவ கவனிங்க, வளைந்த மேற்பரப்பளவுன்றது நான் கையை பிடிச்சு வச்சிருக்கிற பகுதி. வடிவா கவனிங்க, இதுதான் அந்த வளைந்த மேற்பரப்பளவுன்னு சொல்றது, நான் கையை பிடிச்சு வச்சிருக்கிற பகுதி. இந்த பகுதிக்கு என்ன வாய்ப்பாடு என்றால் 2 பை ஆர் ஹெச். ஆகவே மொத்த உருளையின் மொத்த மேற்பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடு என்றால், உருளையின் மொத்த மேற்பரப்பளவுக்கு என்ன வாய்ப்பாடு என்றால் பை 2 பை ஆர் வர்க்கம் சக 2 பை ஆர் ஹெச். ஓமா இல்லை இல்லையா பிள்ளைகளே? பாருங்க வடிவா, இது ஒரு பையார் வர்க்கம், இது ஒரு பையார் வர்க்கம், விளங்குதா? ஆகவே 2 பையார் வர்க்கம். இந்த வளைந்த மேற்பரப்புல வட்டிட்டு நிமித்தினா ஒரு செவ்வகம் வருது. அந்த செவ்வகத்தின் மேல் அது ஒரு விளிம்பு, வட்ட விளிம்பு, அது 2 பை ஆர். அதான் ஹெச் அப்படின்னா 2 பை ஆர் ஹெச். விளங்கிட்டா பிள்ளைகளே? உங்கள்கிட்ட சில கேள்விகள் எப்படி கேட்கிறான்னா வளைந்த மேற்பரப்புல என்ற பகுதியை மட்டும்தான். அப்ப நீங்க இந்த 2 பையார் வர்க்கத்தையும் போட வேணுமாட்டா இல்லை. வளைந்த மேற்பரப்புல என்ற பகுதியை தந்தாருன்னா அவன் செவ்வகத்தின் பரப்பளவு தாரான்னு ஞாபகம் வச்சுக்கொள்ள வேணும். அந்த செவ்வகத்தின் ஒரு பக்க நீளமாக அல்லது அகலமாக வரக்கூடியதுதான் இந்த 2 பை ஆர் 2 பை ஆர். அதோட இந்த ஏச்ச பெருக்கிறீங்கடா 2 பை ஆர் ஹெச். விளங்கிட்டா? இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஏன்னா இதுல நான் இந்த கணக்கு செய்ய போறதுக்கு முன்ன உங்களுக்கு உருளையை குறித்து வட்டத்தை குறித்து தெளிவான அறிவு வேணும். அப்படி இருந்தால் தான் நாங்கள் கணக்கு செய்ய போகலாம். ஓகே பிள்ளைகள், உங்களுக்கு இதெல்லாம் விளங்கிட்டுன்னு நினைக்கிறேன். யாருக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. உங்களோட பிரச்சனை, உங்களுக்கு எனக்கு இது விளங்கலை, எனக்கு இந்த உருவ திருப்பி இருக்கா விளங்கப்படுத்துங்கன்னு சொன்னீங்களாண்டா நான் அந்த உருவை தனி ஒரு வீடியோவாக சொல்கிற அளவுக்கு நான் செய்து அப்லோட் பண்ணி கொடுப்பேன். விளங்குதா? ரைட், ஓகே தானே பிள்ளைகளே? உங்களுக்கு எல்லா தெளிவான என்னை பொறுத்தளவில் உங்களுக்கு பரப்பளவில் என்னென்ன பேசிக் விஷயம் வேணுமோ, அதாவது நீங்கள் ஓஎல் எக்ஸாமில் ஒரு பரீட்சை எதிர்நோக்கி காத்திருக்கிற ஒரு ஆளாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்றைக்கு சொன்ன இந்த விஷயமும் தெரிஞ்சிருக்க வேணும். தெரிஞ்சிருந்தால் மாத்திரம்தான் நாங்கள் ஒரு பரப்பளவு கேள்விக்கு எங்களை தயார்படுத்தி கொள்ள முடியும். ஏதாவது ஒரு உருவத்தின் பரப்பளவு நான் தெரியாமல் விட்டால் கூட எனக்கு அந்த எக்ஸாமில் அந்த பரப்பளவோடு சேர்ந்து சமன்பாடுகள் வருமா இருந்தால் என்னால் அந்த கணக்கை தொடர்ந்து செய்கிறது கஷ்டமாக இருக்கு. ஸோ இன்றைக்கு நான் செய்த இந்த வகுப்புல என்னென்ன விஷயம் சொல்லணும் அது எல்லா.